ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அந்த புக்கில் இருக்கிறதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். அதோட கண்டினியூஷன் தான் இது. விட்டு விட்டு குப்பை அப்படின்னு சொல்லிட்டு அதோட கண்டினியூஷன், அந்த டாப்பிக்கின் கீழே இருக்கிற கண்டென்ட் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம்னா மீனிங் பார்த்துட்ருக்குறோம். இப்போ குழம்புனா இந்த லகர லகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, நகர நகர அந்த வேறுபாடெல்லாம் பார்க்குறோம். இப்போது குழம்பு இதில் பாருங்கள். குழம்பு அப்படின்னா ஹூஃப், ஓகேங்களா? இந்த சிறப்பு லகரம் போட்டு வர்ற குழம்பு அப்படின்னா சாஸ். கொல் அப்படின்னா லட்டுக்கு போடுற லா வந்து கொல் அப்படின்னா கொன்று விடு அப்படின்னு அர்த்தம். கொள் அப்படின்னா பெரு, பெற்றுக்கொள் அப்படி சொல்கிறோம்ல அந்த. இதே கோல் அப்படின்னு குண்டுலா போட்டு போட்டு குண்டு இல் வந்துச்சுன்னா கம்பு. கோல் அப்படின்னா கோல் சொல்லல் அப்படின்னு மீனிங். சூள் அப்படின்னா கருப்பம் சபதம். சூள் அப்படின்னா நா அப்படின்னு மீனிங். இது தாள் அப்படின்னா கால் அல்லது முயற்சி மீனிங். ரெண்டு மீனிங் இருக்குது. தாள் அதாவது குண்டு இல் போட்டு எழுதணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த தாள் குண்டு இல் போட்டு எழுதுனா கால்னு ஒரு மீனிங் இருக்குது. தாள் அந்த காலை சொல்கிறோம்ல அந்த ஒரு மீனிங் இருக்குது. முயற்சி அப்படின்னு ஒரு மீனிங் இருக்குது, ஓகேங்களா? அடுத்து தாள் அப்படின்னா தாழ்வடை, ஓகே. தோல் அப்படின்னா ஸ்கின்னு, நம்மளோட ஸ்கின்னு சொல்கிறோம்ல அது தோல். அந்த இல் ஸ்கூலுக்கு போகிற பள்ளி, ஸ்கூலுக்கு போடுற இல் வந்துச்சுன்னா ஷோல்டர், நம்மளோட ஷோல்டர். நாள் அப்படின்னா நான்கு அப்படின்னு மீனிங். நாள் அப்படின்னா நான்கு. அந்த நாள் அப்படின்னா தினம். நம்ம டெய்லி என்ன கிழமைன்னு சொல்கிறோம்ல, திங்கள் செவ்வாய் அந்த மாதிரி சொல்கிறோம்னா நாள், ஒவ்வொரு நாளும் அப்படி சொல்கிறோம்ல அதுக்கு. அடுத்து நீலம் அப்படின்னா நீல நிறம். நீளம் அப்படின்னா நெடுமை. இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். புல் அப்படின்னா கிராஸ், புல் அப்படின்னா பறவை. அடுத்து புலினா டைகர். இந்த புளி அப்படின்னா புளிய மரப்பழம். மூளை அப்படின்னா கார்னர். குண்டுலை வந்துச்சுன்னா அதை கார்னர், ஒவ்வொரு மூளைக்கும் நாலு மூளை இருக்குது அப்படி சொல்கிறோம்ல, கார்னர். இதே இந்த மூளை அப்படின்னு வந்துச்சுன்னா பிரெயின், நம்மளோட பிரெயினை குறிக்கும். அடுத்து சிறப்புலா மூளை அப்படின்னு வந்துச்சுன்னா அகப்பைன்னு ஒரு மீனிங் இருக்குது, ஓகேங்களா? அடுத்து வலி அப்படின்னா நோய், வலிக்கிறது, அது ஒரு நோய். இதே இந்த வழி அப்படின்னா காற்று. சிறப்புலி போட்டு வழின்னு வந்துச்சுன்னா பாதை. வால் அப்படின்னா டெய்ல், வால், உன்னோட வால். இதே வந்து ஸ்கூலுக்கு போகிற இல்லு வால் அப்படின்னு வந்துச்சுன்னா ரம்பம்.
வாள் அப்படின்னா சிறப்பு இல் போட்டு வந்துச்சுன்னா வாள் அப்படின்னா வாளி. சரி, விழா அப்படின்னா குண்டுலா போட்டு விழா அப்படின்னு வந்துச்சுன்னா விழா எலும்பு, விழா எலும்பு. விழா அப்படின்னு வந்துச்சுன்னா விழா மரம். விழா சிறப்புலா போட்டு வந்துச்சுன்னா திருவிழா. ஓகேங்களா? அடுத்து விளக்குதல், குண்டியில் போட்டு வந்துச்சுன்னா விளக்குதல் அப்படின்னா நீக்குதல்ங்கிற மீனிங். இதே ஸ்கூலுக்கு போடுறலா விளக்குதல் அப்படின்னு வந்துச்சுன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறது, எக்ஸ்பிளனேஷன். ஓகேங்களா? வெல்லம் குண்டியில் போட்டு வெல்லம் அப்படின்னா அது ஒரு இனிப்பு, கரும்பு வெல்லம் அப்படி வரும்ல அது. அடுத்து வெள்ளம். ஓகேங்களா? வெள்ளம் அப்படி இருந்துச்சுன்னா நீர்ப்பெருக்கு. ஓகேங்களா? வேலை குண்டுலை போட்டு வந்துச்சு அப்படின்னா தொழில். வேலை அந்த ஸ்கூலுக்கு போடுறலா பள்ளிக்கு போடுறலா லை வந்துச்சுன்னா பொழுது, காலை வேலை, மாலை வேலை, இரவு வேலை அப்படி சொல்கிறோம்ல, அந்த பொழுதுகளை குறிக்கிறது தான் வேலை. குண்டியில் போட்டு வருது அப்படின்னா வேலாயுதம், வேல், வேல் அப்படிங்கிறது குண்டியில் வந்துச்சுன்னா வேலாயுதம். இதே வந்து ஸ்கூலுக்கு போடுற இல் வேல் அப்படின்னு வந்துச்சுன்னா மன்மதன் அப்படின்னு ஒரு மீனிங். ஓகேங்களா? அடுத்து நகர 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 வேறுபாடுகள். இதில் பாருங்க, அன்னாள், அன்னாள் அப்படின்னா அவள். அன்னாள் அந்த தன்னகரம் தாக்கு அப்புறம் வர்றனா வந்துச்சுன்னா அந்த நாள். இதே ரெண்டு சுழியின் போட்டு அன்னம் அப்படின்னு வந்துச்சுன்னா ஒரு வகை பறவை. மூணு சுழியின் போட்டு அன்னம் அப்படின்னு வந்துச்சுன்னா வாயின் மேற்பகுதி, நம்ம வாயினுடைய மேற்பகுதியை அன்னம்னு நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பாருங்க, ஆண் அப்படின்னா மேல் பர்சன். மூணு ஆணுக்கு எப்படி எழுதுவோம்? மூணு சுழியின் போட்டு போடுவோம். ஆண் அப்படின்னா மேல் பர்சன், ஒரு ஆணை குறிக்கிறது. இங்கே பாருங்க, ரெண்டு சுழியின் போட்டு ஆண் அப்படின்னா பசுன்னு மீனிங். ஓகே, இன்னார் ரெண்டு சுழியின் போட்டு இன்னார் அப்படின்னு இருந்துச்சுன்னா இத்தகையர். இன்னார் அப்படின்னா இத்தகையர். இதே வந்து தாக்கு அப்புறம் வர்றது இன்னார், இன்னார் தன்னகரம் போட்டு இன்னார்னு வந்துச்சுன்னா இந்த நார், இந்த நார் அப்படின்னு வந்து. ஈந்தாள், ஈந்தாள் அப்படின்னா கொடுத்தாள் அப்படின்னு மீனிங். ஈந்தாள்னா கொடுத்தாள். ஈன்றாள் அப்படின்னா பெற்றெடுத்தாள்ங்கிறது மீனிங். பாருங்க, ஈந்தாள் அப்படின்னா கொடுத்தாள், ஈன்றாள் அப்படின்னா பெற்றெடுத்தாள். ஓகேங்களா?
அடுத்தது உண்ணல். உண்ணல் அப்படின்னா மூணு சுழியின் போட்டு வந்துச்சுன்னா புசித்தல், சாப்பிட்றது, புசித்தல். இதே ரெண்டு சுழியின் போட்டு உண்ணல், ஊ இன் நாயில் ரெண்டுமே ரெண்டு சுழியின் உண்ணல் அப்படின்னு வந்துச்சுன்னா நினைத்தல். ஊன் அப்படின்னா ரெண்டு சுழியின் போட்டுச்சுன்னா மாமிசம், நம்ம நான்வெஜ் சாப்பிட்றோம்ல அது நான் மாமிசம். மூணு சுழியின் போட்டு ஊன் அப்படின்னு வந்துச்சுன்னா உணவு அப்படிங்கிறது மீனிங், உணவுங்கிறது மீனிங். நெக்ஸ்ட்டு என்னால். என்னால் அப்படின்னா ரெண்டு சுழியின் போட்டு நான் போட்டு இல் போட்டு என்னால் அப்படின்னு வந்துச்சுன்னா என்னுடைய ஆள் அல்லது என்று சொல்லாள், அது ரெண்டு மீனிங் இருக்குது. என் ஆள் அல்லது என்று சொல்லாள் அப்படிங்கிற ரெண்டு மீனிங் இருக்குது. என்னால் தாக்கப்புறம் வர நான் போட்டு என்னால் தன்னகரம் வந்துச்சுன்னா எந்த நாள் அப்படிங்கிறத குறிக்கும், எந்த நாள் அப்படிங்கிறது. எண்பது மூணு சுழியின் போட்டு எண்பதுன்னு வந்துச்சுன்னா எண்பதுங்கிற ஒரு நம்பர். ரெண்டு சுழி எண் போட்டு எண்பதுன்னு வந்துச்சுன்னா என்று சொல்வது, ஒரு எண்பது அப்படின்னு சொல்கிறது என்று சொல்வது அப்படிங்கிறது மீனிங். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எண்ணெய். எண்ணெய் இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். எண்ணெய் அப்படின்னா நம்பரை சொல்கிறது. எண்ணெய் அப்படின்னு வந்துச்சுன்னா ஆயில், நம்ம யூஸ் சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம்ல அது எண்ணெய், அதெல்லாமே ஆயில். நை வந்துச்சுன்னா நம்பர்ஸ். கண்ணன் ரெண்டு சுழியின் போட்டு நான் இன் மூணு எல்லாமே ரெண்டு சுழி எல்லாம் வந்துச்சுன்னா கண்ணன் அப்படின்னா கர்ணன் அப்படிங்கிறது மீனிங். கண்ணன் மூணு சுழியின் போட்டு வந்துச்சுன்னா கிருஷ்ணன். ரெண்டு சுழியின் போட்டால் கர்ணன், கண்ணன்னா. மூணு சுழியின் போட்டு கண்ணன் வந்துச்சுன்னா கிருஷ்ணன். ஓகே. கன்னி அப்படின்னா குமரி அப்படிங்கிறது மீனிங். கன்னி அப்படின்னா குமரி. அடுத்து மூணு சுழியின் போட்டு கன்னி அப்படின்னு வந்துச்சுன்னா கண்ணை உடையவள். மூணு சுழியின் போட்டு வந்துச்சுன்னா என்னது? கண்ணை உடையவள். அடுத்து கான். கான்னா காடு. கான்னா என்ன? காடு. இதே மூணு சுழியின் போட்டு கான்னா பார் அப்படிங்கிறது மீனிங். நெக்ஸ்ட்டு சுண்ணம் அப்படிங்கிறது என்ன? மூணு சுழியின் சுண்ணம் அப்படின்னா வாசனை பொடி. ரெண்டு சுழியின் போட்டு சுண்ணம் அப்படின்னு வந்துச்சுன்னா சுழி அப்படிங்கிறது மீனிங். தன் ரெண்டு சுழியின் தன் அப்படின்னு வந்துச்சுன்னா தனது, இது நம்மளுக்கு தெரியும். மூணு சுழியின் போட்டு தன் அப்படின்னா குளிர்ச்சி, இதுவும் நம்மளுக்கு மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணு சுழியின் போட்டு தன் அப்படின்னு வந்துச்சுன்னா குளிர்ச்சி. தன்மை ரெண்டு சுழியின் போட்டு தன்மை அப்படின்னு வந்துச்சுன்னா இயல்பு, அவங்களோட தன்மையே இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அவங்களோட இயல்பு இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தன்மைனா இயல்பு. இதே மாதிரி மூணு சுழியின் போட்டு தன்மை அப்படின்னு வந்துச்சுன்னா குளிர்ச்சி அப்படிங்கிறது அர்த்தம். தன்மைனா குளிர்ச்சி, தன்னாலும் குளிர்ச்சி, தன்மைனாலும் குளிர்ச்சி. தின் சாப்பிடு அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க. ஈட், அதை தான் தின்னா சாப்பிட்றது. மூணு சுழியின் போட்டு தின் அப்படின்னு வந்துச்சுன்னா வலிமை.
திண்மை சொல்கிறோம்ல, 3 சுழி இன் போட்டு வந்துச்சுன்னா வலிமை. பனி 2 சுழி நீ போட்டுச்சுன்னா குளிர்ச்சின்னு அர்த்தம். இதே 3 சுழி நீ போட்டோம்னா வேலைன்னு அர்த்தம். இது நம்மளுக்கு தெரியும் மேக்சிமம். அடுத்து மனம், இங்கே 2 சுழினா மனம் தான் நம்மளோட உள்ளம், மனசு, நம்மளோட மனசு. மனம்னா உள்ளம். 3 சுழினா போட்டோம்னா வாசனை, மனம், மனம். 3 சுழினா போட்டு மனம்னா வாசனை. 2 சுழி எண் போட்டு மண்ணா அரசன், மண்ணா என்ன அரசன். இதே 3 சுழி எண் போட்டு மண் அப்படின்னா பூமி. அடுத்து மான், மான்னா விலங்கு, ஒரு வகை விலங்கு. மான் 3 சுழியின் மான் அப்படின்னா சிறப்பு, மாண்புமிகு அப்படியெல்லாம் சொல்கிறோம்ல, 3 சுழியின் போட்டு மான்னு வந்துச்சுன்னா சிறப்பு. முன்னாள் அப்படின்னா இந்த முன்னாள் அப்படின்னுச்சுன்னா முற்காலத்தில். முன்னாள் அதாவது தன்னகரம், தாக்கப்புறம் வர நான் போட்டு முன்னாள் அப்படின்னா 3 நாளை குறிக்கும். 3 நாள் தான் முன்னாள். இதே 2 சுழியின் போட்டு முன்னாள் அப்படின்னு வந்துச்சுன்னா முற்காலத்தில். 300, முன்னே 100 அப்படின்னு மீனிங் கொடுக்கும். இதே 300 இந்து போட்டு வரும், 300 அப்படின்னு வந்துச்சுன்னா 300 அப்படிங்கிறது மீனிங். அடுத்து வன்மை, இதே 2 சுழியின் போட்டு வன்மைன்னு வந்துச்சுன்னா வலிமை. அதே வன்மை 3 சுழியின் போட்டு வன்மைன்னு வந்துச்சுன்னா வள்ளல் தன்மை. 2 சுழியின் போட்டு வன்மை வந்தால் வலிமை, 3 சுழியின் போட்டு வன்மை வந்துச்சுன்னா வள்ளல் தன்மை. அடுத்து அவ்வளோதான் மேக்ஸிமம். இது அடுத்தது வந்துருச்சுது. விட்டு விட்ட குப்பை அந்த டாபிக்ல இவ்வேறுபாடுகளை அறிந்தால் ஒருவர் எழுத்துப்பிழையின்றி எழுதலாம் என்பது உறுதி. குறிலுக்கும் நெடிலுக்கும் ஒரே பொருள் தருவனவும் ஒரு சில உண்டு. அதாவது அங்கு ஆங்கு இவ்விரண்டும் அவ்விடம் எனும் ஒரே பொருளையே தருவன. இதெல்லாம் நம்ம பாருங்க, அங்கு ஆங்கு இது ரெண்டுமே வந்து அவ்விடம் எனும் பொருளையே தருவன. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அங்கு ஆங்கு ரெண்டுக்குமே வந்து அவ்விடம் எனும் பொருளையே தருவன. அடுத்து இங்கு ஈங்கு இவ்விரண்டும் இங்கு ஈங்கு இவ்விரண்டும் இவ்விடம் எனும் பொருளையே தரும். அங்கு அங்குனா அவ்விடம், இங்கு ஈங்கு அப்படின்னா இவ்விடம். அதாவது குறிலுக்கும் நெடிலுக்கும் ஒரே பொருள் தருவனவும் ஒரு சில உண்டுன்னு சொல்லிக்கிறாங்க. அதை தான் சொல்கிறாங்க. இங்கே அங்குங்கிறது குறில், ஆங்குங்கிறது நெடில், இங்குங்கிறது குறில், ஈங்குங்கிறது நெடில். ஸோ இது ரெண்டுக்குமே ஒரே மீனிங் தான் வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, அந்த விட்டு விட்ட குப்பையில் இருக்கிற பேலன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இனி நெக்ஸ்ட் டாபிக் இந்த புக்கில் வந்து இன்னும் முக்கியமான டாபிக் இருக்குது, அதை வந்து இன்னொரு வீடியோ போடுறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.